ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தன் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் 53வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாகிரி சக்கரத்தில் பராசக்தியுடன் 64 சக்திகளும் அதனுடன் 8 தெய்வ கன்னிகளும் இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு குறிப்பிடுகிறார். இதோ அந்த பாடல். இருந்தனர் சக்திகள் 64 இருந்தனர் கன்னிகள் எண்வகை எண்மர் இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே இருந்த கரம் இருவில் அம்பு கொண்டே. இருந்தனர் சக்திகள் 64. நவாகிரி சக்கரத்தில் பராசக்தியை வேண்டி நாம் பூஜை செய்யும் பொழுது அந்த நவாகிரி சக்கரத்தில் பராசக்தியுடன் யோகினி சக்திகள் 64 இருக்கின்றன. இருந்தனர் கன்னிகள் எண்வகை எண்மர். இந்த 64 சக்திகளுடன் 8 கன்னிகளும் சக்கரத்தை சுற்றி இருக்கின்றன. அந்த 8 வகை கன்னிகள் வாமை, சேட்டை, ரௌத்ரி, காளி, கலவிகாரணி, பலவிகாரணி, பலப்பிரதமணி மற்றும் சர்வபூத தமனி. இவர்கள் எண்வர். அந்த எண்வரின் எப்படி இருக்கின்றார்கள்? இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே. அந்த சக்கரத்தை சுற்றி 8 திசைகளிலும் இந்த 8 கன்னிகள் இருக்கின்றனர். அது மட்டுமல்ல, இருந்த கரம் இருவில் அம்பு கொண்டே. ஒவ்வொருவரும் அவர் கையில் வில்லையும் அம்பையும் ஏந்தி அந்த நவாகிரி சக்கரத்தின் பலத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் இருந்தனர் சக்திகள் 64 இருந்தனர் கன்னிகள் எண்வகை எண்மர் இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே இருந்த கரம் இருவில் அம்பு கொண்டே. யோகினி சக்திகள் 64 இவர்களோடு 8 கன்னிகளும் சக்கரத்தை சுற்றி இருக்கின்றனர். அவர்களின் இரு கரங்களிலும் வில் அம்பு ஏந்தி இருக்கின்றனர். அன்னையை சூழ்ந்து இயக்கியவர் இந்த 64 அட்டகன்னிகளும் நம்முடைய நவாகிரி சக்கரத்தை பூஜிக்கும் பொழுது இவர்களுடன் அந்த சக்கரத்தின் பலத்தை இவர்கள் அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.